மதவாத பாசிச பாஜகவை துணிவுடன் எதிர்கொள்ளும் ஆற்றல், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் அறம், ஒன்றிய அரசின் ஆதரவின்றி ஜிஎஸ்டிபி வளர்ச்சியில் பதினாறு சதவீதத்துடன் தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக திகழச் செய்த திறம் என்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் வெற்றி நாயகர் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழியில் அரும்பணி ஆற்றி வரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. கழகத் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தலைப்பில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் மட்டுமின்றி மாநகர, ஒன்றிய, நகர பகுதி செயலாளர்களும் பங்கேற்ற நிலையில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், கழக உயர்நிலை திட்ட செயற்குழு உறுப்பினர், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். கழகத் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களை சென்னையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் சந்தித்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழை வழங்கினார். அப்போது மாநில இளைஞரணி நிர்வாகிகள் உடனிருந்த நிலையில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் உடனிருந்தார். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அடுத்த சே கூடலூர் கிராமத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி எனும் பிரச்சாரத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் சே கூடலூர் பஞ்சாயத்தில் இரண்டு வாக்குச்சாவடிகள் உள்ளதாகவும் இதில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடி இதற்கு முன்பு நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் அதிகமான ஓட்டுகள் வாங்கியுள்ளதாக தெரிவித்த அவர், வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிகமான ஓட்டு வேண்டுமென்றால் மக்களை நேரில் சந்தித்து திராவிட மாடல் அரசின் நலத்திட்டங்களை எடுத்துக் கூற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கள்ளக்குறிச்சி அடுத்த வீரசோழபுரம் கிராமத்தில் ரூபாய் நூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஒன்று கோடி மதிப்பில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்டத்தின் அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் இயங்கும் வகையில் எட்டு தளங்கள் அமைக்கப்படுகிறது. இந்த கட்டுமானம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஒப்பந்ததாரரிடமும் பணியாளர்களிடமும் பணிகளை விரைவாகவும் நேர்த்தியாகவும் முடித்திடுமாறு அறிவுறுத்தினார்.
இந்த நிகழ்வின் போது கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த், அமைச்சர் சேலம் ராஜேந்திரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். திருவண்ணாமலையில் இருந்து அவலூர்பேட்டை செல்லும் சாலையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இருவழிச்சாலையை அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு வழிச்சாலையாக அமைக்க அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏ வ வே கம்பன், சட்டமன்ற உறுப்பினர்கள் கிரி, சரவணன், மேயர் நிர்மலா வேல்மாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது நிகழ்வில் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள இரண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இருவழிச்சாலைகளை நான்கு வழிச்சாலைகளாக மாற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
ஆக எங்களுடைய அமெரிக்க நாடு வளர்ச்சிக்கு காரணம் நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் தான். எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்தது நெடுஞ்சாலைத்துறை கட்டுமானம் என்று சொன்னார். அது நான் சொல்லிவிட்டு சொன்னேன், இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்னையும் மனதிலே ஏற்றி, சீனத்தில் இருக்கிற சீன பகுதியும் மனதிலே ஏற்றிக்கொண்டுதான் தான் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற உடனேயே நெடுஞ்சாலைத்துறைக்கு நிறைய நிதியை ஒதுக்கி இந்த தமிழ்நாட்டுடைய கட்டுமானத்தை உயர்த்த வேண்டும் என்று எங்கள் துறைக்கு ஆணையிட்டார். இன்னும் பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர்களை சாலையை போட வேண்டும் என்று எங்கள் துறைக்கு ஆணை போட்டிருக்கிறார். இப்ப நாலே முக்கால் வருஷம் ஆகிக்குது, இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளை போடணும். எனவே அந்த அடிப்படையில் இந்த தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நான்கு வழிச்சாலையாக போடுவது என்று முடிவு எடுக்கப்பட்டு அந்த சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திருவண்ணாமலையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொசமட தெரு சாலை சந்திப்பில் முத்தமிழறிஞர் கலைஞரால் பேரறிஞர் அண்ணா சிலை நிறுவப்பட்டது. இந்த நிலையில் சிலையின் அடிப்பாகங்கள் பழுதுபட்டு இருந்ததால் சிலை புனரமைக்கப்பட்டு நிறுவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் அண்ணாவின் திருவுருவச் சிலையை திறந்து வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அவர்கள் சுமார் ஐம்பத்தாறு ஆண்டுகள் கடந்த நிலையில் சிலை மற்றும் சிலையின் அடிப்பாகங்கள் பழுதடைந்திருந்ததாகவும் பழைய சிலை அகற்றப்பட்டு தற்போது பொதுப்பணித்துறையின் சார்பில் புதிய வெண்கல சிலை நிறுவப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
திருவண்ணாமலையில் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞருடைய திருக்கரத்தால் இந்த அண்ணா சிலை திறந்து வைக்கப்பட்டது. அறுபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்ட சிலை அந்த காலகட்டங்களில் சிலையினுடைய அடிபாகம் என்பது செங்கற்களாலும் சிமெண்டுகளாலும் கட்டப்பட்ட ஒரு பீடம். அது நீண்ட நாட்களாக சிலை இருந்த காரணத்தினால் மழை வெயில் என்று பார்க்கிற பொழுது அந்த கால் பகுதியெல்லாம் கொஞ்சம் நஞ்சு போயிருந்தது. இங்கே இருந்த ஒரு ஒரு நண்பர், அது யாருன்னு எங்களுக்கே தெரியல, இன்றைய முதலமைச்சர் மாண்பு அண்ணன் தளபதியாருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். இது போன்ற மூன்று முதலமைச்சர் உள்ளடக்கிய ஒரு நிகழ்வு திருவண்ணாமலையில் அறுபத்தி ஒன்பதில் பத்தாவது மாதத்தில் வச்ச ஒரு சிலை இது. ஆனால் சிலையோட நிலை இப்படி இருக்கிறது, அதனால் இதை நீங்கள் சீர் செய்ய வேண்டும் என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். எனவே அந்த கடிதத்தை கூப்பி எடுத்து நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் என்கிற முறையில் முதலமைச்சர் அவர்கள் கடிதத்தை கொடுத்து எனக்கு அறிவுரையும் ஆணையும் இட்டார்கள். அவர் இட்ட ஆணையின் அடிப்படையில் தான் பொதுப்பணித்துறையின் சார்பாக இந்த கட்டிடத்தை மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏபாவே கம்பன், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் கிரி, சரவணன், மாநகர மேயர் நிர்மலா வேல்மாறன், நகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை கலைஞர் திடலில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ள திமுக வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு விழாவிற்கான முன்னேற்பாடு பணிகளை திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களுடன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
விழா மேடை, வாகன நிறுத்த ஏற்பாடுகள், விழா அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பு வேலிகள், தொண்டர்கள் அமர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இருக்கைகள், மருத்துவ முகாம்கள், கழிப்பறை வசதிகள், தொண்டர்கள் வந்து செல்லும் வழி ஆகியவற்றை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து புகைப்பட கண்காட்சி அரங்கினையும் பார்வையிட்ட துணை முதலமைச்சர் அங்கு வரும் கட்சியினருக்காக அருணை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அவசர கால மருத்துவ செயல்பாட்டு மையத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வுகளின் போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களுடன் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணாதுரை, தரணிவேந்தன், திமுக மாநில மருத்துவரணி துணைத் தலைவர் ஏ வ வே கம்பன், திமுக இளைஞரணி துணை செயலாளர்கள் ஜோயல், பிரபு கஜேந்திரன், இன்வா, ஏ என் ரகு, இளையராஜா, அப்துல் மாலிக், சீனிவாசன், ராஜா உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். முன்னதாக திருவண்ணாமலை திமுக வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து சாலை மார்க்கமாக திருவண்ணாமலை வருகை தந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் தலைமையில் திருவண்ணாமலை மாவட்ட எல்லையான சோமாசிப்பாடியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திமுக வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட இருபத்தி ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த தொன்னூற்றோரு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் சந்திப்பு நிகழ்ச்சி திருவண்ணாமலை கலைஞர் திடலில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மிக பிரம்மாண்டமான மாநாட்டு திடல், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் மற்றும் வாகனங்களை நிறுத்துவதற்கு இடவசதி, பங்கேற்பாளர்களுக்கான குடிநீர், ஒவ்வொரு இருக்கையிலும் முந்திரி, ஆரஞ்சு ஜூஸ், பிஸ்கெட், கடலை மிட்டாய், மிக்சர், காரப்பொரி உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் கொண்ட பைகள், மருத்துவ சிகிச்சை மையங்கள், கழிவறை வசதிகள் என்று அனைத்தும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திருவண்ணாமலை வருகை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் தலைமையில் திருவண்ணாமலை மாவட்ட எல்லையான மேல்செங்கத்தில் மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிலையில் நிகழ்ச்சியில் பங்கேற்க மாநாட்டு திடலுக்கு வருகை தந்த கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திருவண்ணாமலை வேட்டவலம் சந்திப்பில் இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞரணி நிர்வாகிகள் சாலையில் திரண்டு நின்றவாறு வரவேற்றனர். பின்னர் திறந்த வேனில் விழா மேடைக்கு வருகை தந்த முதலமைச்சருக்கு இளைஞரணியினர் கரவொலி எழுப்பி உற்சாக வரவேற்பளித்தனர். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வரவேற்புரையாற்றிய திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் முதல்வரை வாழ்த்தி வரவேற்றார்.
கழகத் தலைவர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பு தலைவர், நாட்டு மக்களுடைய நம்பிக்கையானவர், நல்ல ஆட்சியின் மூலம் நன்மை செய்பவர், மக்களிடம் அளவு கடந்த அன்பை கொண்டவர், அவர்களை கண்டால் நடப்போம் என்ற தெம்பு கொண்டவர், ஊர்தோறும் உலா வருபவர், உண்மை தொண்டர்களுக்கு ஊன்றுகோலாய் திகழ்பவர், கழகம் கட்டுண்டு நிற்பதற்கு அவர் ஒருவரே காரணமாய் இருப்பவர், ஏழைகள் ஏந்தலாய் திகழ்பவர், ஏன் தமிழ்நாட்டுக்கே தாயுமானவராக இருந்து இன்றைக்கு தாயாக இருந்து நாட்டு மக்களை காக்கின்ற நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்களை இந்த மண்டலத்தின் சார்பாக வருக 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 என்று அவரை நான் வரவேற்கின்றேன்.
தொடர்ந்து வரவேற்புரையாற்றிய அமைச்சர் அவர்கள் திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்றும் இளம் பெரியாராக திகழ்கிறார் என்றும் புகழாரம் சூட்டினார்.
இந்த வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு என்றாலும் இங்க இருக்கிற ஒரு ஒரு வடக்கு மண்டல கழக இளைஞர்கள் எல்லாம் இந்த திருவண்ணாமலை தேர்தலில் நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளருடைய மண்டல மாநாடு நடைபெறுகிறது என்ற அடிப்படையில் இங்கே தலைமை பொறுப்பேற்றிருக்கிற இளைஞர்களின் எழு ஞாயிறே, நாளைய தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமே, தமிழர்களுடைய அடையாளமே, கழகத்தின் கருவூலமே எங்கள் உதயநிதியே, ஒற்றை செங்கல்லை வைத்துக் கொண்டு ஊரையே திரட்டியவரே, அதையே கழக வேட்பாளருக்கு ஓட்டாக மாற்றியவரே, தேர்தல் களத்தில் அவரின் சூறாவளி சுற்றுப்பயணம் இங்கே இருக்கிற இளைஞர்களை சுறுசுறுப்பா ஆக்கிவிடும் என்பதில் ஐயமில்லை. மாண்புகளுக்கெல்லாம் மாண்பானவர், மாட்சிமை தங்கிய துணை முதல்வர், மடமைகளை ஒழித்திடும் மாமனிதர், கடமைகளை அன்றாடம் கச்சிதமாய் செய்பவர், தமிழ்நலம் காத்திடும் தன்னிகரில்லா அன்பரே, தமிழர்களின் அன்பினால் ஆட்கொண்டவரே, நானிலம் போற்றும் நல்லவரே, வல்லவரே, நாட்டின் தேவையறிந்து நாட்டின் தேவையறிந்து நாட்டாமை செய்பவரே, அவரே உதயநிதி, எங்கள் இதயநிதி. அவர் வழியில் தேர்தல் உத்தியை நாடுவோம், அவனை எங்கும் வீரநடை போடுவோம். இளவல் உதயநிதி அவர்களே, இந்த மண்டல பொறுப்பின் சார்பாக, மண்டல மக்கள் அத்தனை பேரின் சார்பாக, ஏன் இந்த மண்டலத்தில் இருக்கிற இளைஞர் தம்பியின் சார்பாக உங்களை வருக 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 என்று நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
தொடர்ந்து துணை முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றிய நிலையில் அவருக்கு வாள் மற்றும் கேடயம் வழங்கி சிறப்பித்தார் அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றவிருந்த கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட திமுகவின் சார்பில் துணை முதலமைச்சருடன் இணைந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் சிம்மாசனம் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் தலைமை உரையாற்றிய தலைவர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் ஒரு பொறுப்பை வழங்கிவிட்டால் அதன் பிறகு அது பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை, அதை மிகச் சிறப்பாக செய்து விடுவார் என்று பாராட்டு தெரிவித்தார்.
வேலுகிட்ட ஒரு வேலையை சொல்லிட்டா அதை பத்தி நாம சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அப்படி இந்த கூட்டத்தை சிறப்பா ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய வேலு அவர்களுக்கு என்னதான் இளைஞரணியின் தம்பி உதயநிதி நன்றி சொல்லியிருந்தாலும் தலைமை கழகத்தின் சார்பில் தலைவர் என்கிற முறையில நானும் நன்றி கூற விரும்புகிறேன்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் தேர்தலில் ஆற்ற வேண்டிய பணி குறித்தும் பாஜகவிற்கு அடிபணிய மாட்டோம் என்றும் சூளுரைத்தார். மிக எழுச்சியோடு பிரம்மாண்டமாக நடைபெற்ற திமுக வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பில் இரண்டு லட்சம் இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் இருந்தே இதற்கான பணிகளை திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் பன்னிரண்டு அடி உயரத்தில் நிறுவப்பட்டுள்ள முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவுருவச் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து கழக இருவண்ண கொடியையும் ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆ ராசா, தயாநிதி மாறன், அண்ணாதுரை உள்ளிட்டோர் உடனிருந்த நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் உடனிருந்தார்.